தமிழ் பேசி தமிழாக நடந்த அனைத்து அனுசங்களுக்கும் வாசவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி குரூப் டி தினமுறையில் பார்க்க இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் என்னென்னா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட், அதாவது மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லலாம், இல்லை சுகாதாரத்துறைன்னு சொல்லலாம். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு D M S director of medical science அப்படிங்கிறது சென்னையில் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா public health and preventive medicine, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த்னு ரெண்டு விங் இருக்குது. அதாவது பப்ளிக் ஹெல்த்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பியல், ஓகேங்களா. மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த்தும் போது மருத்துவம் மற்றும் ஊரக சுகாதாரம். ஸோ இது ரெண்டுக்கு என்ன டிப்ப டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு public health and preventive medicine பொது சுகாதாரம் அப்படிங்கும்போது அது ஹெட் குவார்ட்டர்ஸில் வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய அந்த தடுப்பூசி சம்மந்தமான விஷயம், நோய் தடுப்பு வந்து டெங்கு காய்ச்சலாக இருக்கலாம், கொரோனாவாக இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த நோய் தடுப்பு மருந்துகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுனா ஸ்டோரேஜ் பண்ணி அதை வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம் லாஜிஸ்டிக் ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து குரூப் டி தினமுறை துறையில் வந்து மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் இருக்குது, அதுவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது மூலியமாக தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்து சக்தியாக அது இருக்கும், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மேலே வருது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு ஒரு ஆறு வருஷத்தில் நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆயிடலாம். ஐ மீன் மற்ற டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ நீங்கள் பப்ளிக் ஹெல்த் ப்ரிவென்டிவ் மெடிசன் எடுத்திங்கன்னா எட்டு வருஷம் ஆகுங்கிறாங்க. பட் இந்த வருஷம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆறு வருஷம் ஆகும். பட் இப்போ டேரக்ட் அசிஸ்டன்ட் வந்ததுனால அதுவும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் அதை விட்டுருவோம். ஸோ இப்போ அசிஸ்டண்ட்லேருந்து இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனி டிகிரி இருந்தால் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்கை வந்து சூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் சேலரி அப்படிங்கும்போது பேசிக்காக ஒரு இருபதாயிரத்தி இரநூறுவா, கைக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து புது டிஏ படி கிடைக்கும், ஓகேங்களா. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கீழே இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ், அப்புறம் ப்ரைமரி ஹெல்த். அதாவது ப்ரைமரி ஹெல்த்னால் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்னு சொல்லிட்டு, இல்லை மகப்பேறு நிலையங்கள், சமூக நல மையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தாலுகா வயசில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ், அதாவது செக்ஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இருக்கும். உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக எதுவுமே வராது. இது டெக்னிக்கல் யார் அப்படின்னா இதில் வந்து டாக்டர்ஸ் தான் வந்து பாஸ், ஓகேங்களா. இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வரைக்கும் போகலாம். ஸோ நான் ப்ரொமோஷன் எப்படி வரும்னு சொல்கிறேன். இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆறு வருஷம் இருந்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆயிரும்னு சொல்லுவாங்களா. ஸோ இந்த அசிஸ்டன்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து வருஷம், அதாவது பப்ளிக் ஹெல்த் அண்ட் ப்ரிவென்டிவ் மெடிசனில் பன்னெண்டு வருஷம் சொல்கிறாங்க. இதில் அட்லீஸ்ட் எட்டுலேருந்து பத்து வருஷம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்குள்ளே, இது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி தான், ஓகேங்களா. ஆனால் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியதில் உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்துடும். ஸோ ஒரு எட்டு டு பத்து வருஷத்தில் நீங்கள் சூப்பரண்ட் ஆயிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பரண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் சூப்பரண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவோம், ஜேஏஓ அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆறு வருஷம் ஆயிரும், ஓகேங்களா. பதினாறு வருஷம் ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் தான் இருப்பாங்க.
ஸோ அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து வருஷம் ஆயிரும். கிட்டத்தட்ட பத்து பத்து ப்ளஸ் ஆறு இருபத்தாறுங்கும் போது இருபத்தஞ்சி வருஷத்தில் நீங்கள் கட்ட கடைசி நிலை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தான். ஸோ அதுக்கு மேலே வந்து ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு டாக்டர்ஸ் தான் வந்து டேரக்டர்ஸ், ஏடி, ஜேடி மற்றவங்களாம் இருப்பாங்க. உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு மேலே வந்து இதில் வந்து ப்ரொமோஷனே கிடையாது. ஸோ சூப்பரண்டு, அப்புறம் ஜூனியர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஒரு ஆறுலேருந்து எட்டு வருஷம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரோட ரிட்டையர் ஆவீங்க. பட் சேலரி ஈக்குவல் டு உங்களுக்கு குரூப் ஒன் லெவலுக்கு வந்துடும். ஓகேங்களா? குரூப் ஒன் நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது சேலரி வந்து குரூப் ஒன் லெவலுக்கு இருக்கும். பட் பவரை பொறுத்தளவு அது குரூப் ஒன்னுக்கும் குரூப் டூ டூக்கும் இடைப்பட்ட ஒரு பவராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டேரக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஒன் பதவினே சொல்லலாம். ஓகேங்களா? பட் சேலரியை பொறுத்தளவு உங்களுக்கு குரூப் ஒன் அளவுக்கான சேலரி வந்து கிட்டத்தட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து உங்களுடைய ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து ten to five forty five தான். நீங்கள் வந்து ஃபோர் ஓ கிளாக் கூட கிளம்பி வந்துடுறாங்க. ஐ மீன் உங்களுக்கு இருக்கிற ஒர்க்கை பொறுத்து. ஸோ உங்களுக்கு ப்ரைமரி ஹெல்த் சென்டர்லாம் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து ஒர்க்கு வந்து கொஞ்சம் வேலைப்பளு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸு, அது கீழே வேலை பார்க்குற நர்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து கம்பவுண்டர், இவங்களுக்கான சேலரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லா I mean stock maintenance, so இந்த ரிப்போர்ட் எல்லாமே கேஷ் ரெக்கார்டு இதெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் வந்து உள்ளே வந்துட்டு போகுது, அங்கே இருக்கிறவங்களுக்கு சேலரி, அவங்களுடைய ப்ரொமோஷன், ஏதாவது சஸ்பென்ஷன் மெமோ, இந்த மாதிரி விஷயங்களை இஷ்யூ பண்ணுறக்கூடிய ஒரு அமைச்சகத்துறை. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அரசுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பாலமாக இருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து ஒரு ஜிஹெச்லையோ இல்லை வந்து மெடிக்கல் ஹாஸ்பிட்டலையோ இருந்துச்சுன்னா தெரியும் ஒரு ஜிஹெச்னா எவ்வளோ பெருசு இருக்கும்னு இருக்கும், அதில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்கன்னு தெரியும். பட் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். பட் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காலி இடங்கள் இருக்கனால வேலைப்பளு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிரைமரி ஹெல்த் சென்டரில் போட்டாங்கன்னா வேலை கம்மி. ஓகேங்களா? ஏன்னா ஒரு தாலுக்கா வயசில் தான் இருக்கும், இல்லை தாலுக்கா கம்மியான ஒரு சின்ன ஒரு நாலஞ்சு கிராமம் பதினஞ்சு பதினஞ்சு கிராமம் சேர்ந்ததாக தான் இருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்லையோ இல்லை வந்து primary health I mean G H government head quarters I mean டிஸ்ட்ரிக்டோட head குவார்ட்டர்ஸில் போட்டாங்கனாலும் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் முப்ப புதிய தலைநகரங்கள் உருவாக்கினா புதிய நகரங்கள் உருவாக்கினா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்தில் வந்து புதிய மாவட்டங்கள் உருவாக்கினா கூட அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச் வந்து பில்ட் பண்ணிடுவாங்க. நிறைய மெடிக்கல் கா அதிகம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிட்டே தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து கட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா சுகாதாரம் அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்குன்னே சொல்லலாம் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது. ஸோ நீங்கள் அந்த ஜிஹெச்சில் இருக்கும்போது கண்டிப்பாக வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அடுத்த எக்ஸாம் படிக்கலாமானா கண்டிப்பாக நீங்கள் வந்து படிக்கலாம். சண்டேஸில் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு லீவாக இருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்னால சாட்டர்டே சண்டேஸ் லீவாக இருக்கும். சாட்டர்டே சில டைம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜிஹெச்ஆர் இருக்கும்போது சில டைம் ஒர்க் இருக்கும். பட் பிரைமரி ஹெல்த் சென்டர் பொறுத்தளவு சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவு தான். ஸோ டாக்டர்ஸ் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். டாக்டர்ஸே வந்து சண்டேஸில் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் போகிறதில்ல. ஸோ அவங்களும் போகிற மாதிரி இருந்தால் அவங்க கண்டிப்பாக சன் சண்டேஸில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் அடுத்து வந்து டிபார்ட்மெண்ட் பேப்பர்லாம் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். பவானி சாகர் வந்து ட்ரைனிங் இருக்கும். பெண்களுக்கு ஏற்ற துறைனா கண்டிப்பாக ஏற்ற துறை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஸ் செக்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ன வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒர்க் பண்ணுமா அப்படிலாம் நினைக்க வேணாம். உங்களுக்குன்னு தனியாக பிளாக் இருக்கும். ஸோ அந்த பிளாக்கில் தான் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் எல்லாமே போகும். உங்களுக்கும் அங்கே ட்ரீட்மெண்ட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு செப்பரேட் இது இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் ஏன்னா ஜிஹெச்சில் போய் ஒர்க் பண்ணுறதுனா எனக்கு பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரே காம்பவுண்டாக இருக்கும், பட் வந்து உங்களுக்கு பில்டிங் வந்து தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். அது இல்லாமல் நிறைய, ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த துறை எடுத்து காலி பண்ண தான் போகிறோம். ஏன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே எடுக்க தான் போகிறோம். ஸோ நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், எனக்கு வந்து சொந்த ஊர்லேயே கிட்டத்தட்ட கிடைக்கணும், சொந்த தாலுக்காக்குள்ளேயே கிடைக்கணும். ஏன்னா இது வந்து ரீஜனல் வைஸில் இருக்கும்போது தருமபுரி அப்படின்னா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மூணும் சேர்ந்து இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் தருமபுரிக்காரராக இருந்தால் உங்களுக்கு கிருஷ்ணகிரி இல்லைன்னா சேலத்தில் வந்து நீங்கள் ரீஜனலாக வந்து வாங்கிக்கலாம். மண்டல வாரியாக இருக்கும். இது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படின்னு சொல்கிறதோட அந்த மண்டல வாரியாக இருக்கும். ஸோ அந்த மூணு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து உங்களுக்கு சீனியாரிட்டி இருக்கும். ஸோ ப்ரொமோஷன் வந்து சீக்கிரம் குயிக்காக இருக்கும். நான் சொல்கிறது எட்டு டு பத்து வருஷம்னு சொல்கிறது சில இடத்துல ஆறு வருஷத்தில் கூட வரலாம், சில இடத்துல ஏழு வருஷத்தில் வரலாம், சில இடத்துல எட்டு வருஷத்தில் வரலாம், சிலது பத்துக்கு மேலே கூட போகலாம். ஸோ அந்த இயரை வந்து கன்சிடர் பண்ணாமல் நீங்கள் என்னென்ன ப்ரொமோஷன் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். எனக்கு மெடிக்கல் வேணும், ஆல்ரெடி வந்து இப்போ குரூப் ஃபோரில் வந்து நிறைய நண்பர்கள் போயிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அண்ட் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறது கடைசியாக வரும்போது நிறைய நண்பர்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு அதிக பல்கான வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்கூல் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிக வேக்கன்சி கொண்ட ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பக்கம் வேக்கன்சி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த துறை எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். ஸோ கூறிய தகவல் அனைவருக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வேறு ஏதாவது இது சம்மந்தமான உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன துறை பதிவிடணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த துறை பதிவிடுறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நல்லதொரு கண்டென்ட்டோட நல்லதொரு துறையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசவன். நன்றி, வணக்கம்.